ஹலோ காய்ஸ், நீங்கள் வந்துடுது fun zone gaming Tamil. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து endless nightmare weirdest hospital part 2 தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1 நீங்கள் பார்க்கலன்னா வீடியோவோட லாஸ்ட் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பார்ட் 2 பயங்கரமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்ட் 1 கம்ப்ளீட் பண்ண இடத்துலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். பார்ட் 1 நீங்கள் பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகே, நம்ம ஆமோஸ் எல்லாம் வாங்கி ரெடியாக வச்சுருக்கோம். ஏன்னா பார்ட் 1லேயே வந்து எல்லாமும் வாங்கிட்டேன். இவங்களெல்லாம் வந்து பார்ட் 1ல தான் போட்டு தள்ளினேன். நீங்கள் போய் பார்க்கலன்னு மறக்காம பார்த்துட்டு வந்துடுங்க. அப்படியே நம்ம இந்த டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு இவன் ஏஞ்சி வந்து அடிச்சிருவானு கொஞ்சம் பயமாக இருக்குது. அப்படியே நம்ம இவன் ஏஞ்சி வந்து அடிச்சானா அப்படியே போட்டு தள்ளிட்டு போயிடலாம் காய்ஸ். ஓகே, அப்படியே நம்ம வந்து இந்த டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த டோருக்குள்ளே எதனா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பலாம். ஓகே, இங்கே பக்கத்தில் ஸ்க்ரூஸ் இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஓகே, அப்படியே வந்து ஓகே, அவன் ஏஞ்சிருக்கக்கூடாது. இங்கே ஏஞ்சிட்டாங்க, இங்கே ஏஞ்சிட்டாங்க. இந்த டோர் க்ளோஸ் பண்ணுறான். இங்கே 1 HP. இங்கே வந்து ஒரு அடி அடிச்சாட கூட நான் கேலிங்க. ஓகே, இருங்க, பொறுமையாக விளாட்லாம். ஓகே, ஷார்ட் கன் எடுறா. ஓகே, ஷார்ட் கன் எடுத்து வந்தானே நெத்திலே சுடுறோம்டா. தம்பி எங்கே இருக்கப்பா? இங்கே பாருங்க, இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்க. நெத்திலே போட்டு தலை சதுரி செத்துட்டான் காய்ஸ். ஓகே, இவங்ககிட்ட இருந்து இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஓகே காய்ஸ், அப்படியே நம்ம இங்கேருந்து என்ன கிடைக்குதான்னு அப்படியே பார்த்துட்டு கிளம்பலாம். ஓகே, இங்கே லேண்ட்லைனா. ஓகே, இங்கே ஸ்டோரி கொடுத்துருக்காங்க.
இதுக்கு ஒரு கதை இருக்குண்ணே.
இல்ல வேண்டாம், விட்டுரு.
இவன் நம்மள டைம் பாஸுக்குன்னே வச்சிருக்கானோ.
காய்ஸ் இங்கே பாருங்க, ஜேம்ஸ்ன்னு ஒரு பேர் இருக்குது. இந்த ஜேம்ஸ் வந்து எண்ட்லெஸ் நைட்மேர் 1ல வந்து அவன் பேர் ஜேம்ஸுங்க. அந்த கேமில் வந்து அந்த கேரக்டரோட பேர் ஜேம்ஸ். அந்த கேரக்டர் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கான். ஓகே ஓகே, அவன் வந்து இங்கே இருந்து தான் அப்படி மாறிட்டானோ இன்னைக்கு இப்போ பெரிய டவுட் வருகிறது. ஓகே, இதை நீங்கள் படிக்கணும்னு வச்சிங்கன்னா பொறுமையாக படித்து பாருங்கள். நம்ம கேமுக்குள்ளே போகலாம். ஆனால் இந்த கேமில் வந்து வேறு லெவல் ட்விஸ்ட் வச்சுருக்கானுங்க. அதை நீங்கள் இந்த கேம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஓகே காய்ஸ், அப்படியே நம்ம கேமுக்குள்ளே போகலாம். ஓகே, கத்தி எடுத்து வச்சுக்கிறேன். கன் ஆமோஸ் வேஸ்ட் பண்ணக்கூடாது காய்ஸ். ஏன்னா ஒரு பெரிய பாஸை நம்ம கொல்ல வேண்டியது இருக்குது. லாஸ்ட்டில் சொல்கிறேன், லாஸ்ட்டில் நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க. ஓகே, அப்படியே நம்ம இங்கேருந்து எதனா டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு, இந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டேன்னா எதனா விட்டுருக்கேனான்னு பார்க்கலாம். ஆமோஸ் அதுமாரி எதனா இருக்கா? எதுவும் இல்லை காய்ஸ். அதனால நம்ம இங்கேருந்து கிளம்பி இந்த டோர் ஓப்பன். ஓகே, இந்த டோர் ஓப்பன் பண்ணுறது கீ வேணும். என்கிட்ட அந்த கீ இருக்குது. ஓகே, யாராவது இருக்கீங்களா சார்? யாராவது இருந்தீங்கன்னா பாருங்க, உட்காந்துருக்கா. இப்படி உட்காந்துருந்தானுங்களே, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. பாருங்க, நார்மலாக உட்காந்துருக்கானுங்க. ஆனால் இதோ இப்போ இது எடுத்தோடனே ஏஞ்சி பாருங்க பாருங்க.
என்ன தொங்கிருச்சு?
என்ன ஏஞ்சிக்கல?
ஏய்,
அவ்வளோதான், டெட் பாடி பொழுது காய்ஸ். அவன் ஏஞ்சிக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஓகே, ஏஞ்சி வந்து அடிச்சிட போகிறான். ஓகே, அப்படியே இங்கே பாருங்க, டேப்லேருந்து ரத்த ரத்தமாக வருது அங்கே. டேய், என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? ஓகே, இங்கே பாருங்க, டேப்லேருந்து ரத்த ரத்தமாக வந்துட்டு இருக்கு. வால்வு எடுத்துட்டு இது க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே ஒரு கீ கிடச்சிருக்கு. சூப்பர் காய்ஸ், இந்த கீ வந்து கீ எடுத்தோடனே ஏஞ்சிக்கிறாங்க காய்ஸ்.
டேய் 1 HPல இருக்கு சொல்லதாங்க எல்லாருமே வரானுங்க. ஓகே, டோரு திறந்து வரமாட்டான்னு தான் நினைக்கிறேன். வந்துட்டேன். டேய் டோர் யாரா ஓப்பன் பண்ணுது? டேய் காய்ஸ், ஷார்ட் கன் லேம் தீர்ந்து போச்சு. பிஸ்டல் ஏறா செத்து போடா. ஏய் ஜஸ்ட்டு மிஸ்ஸு. டேய் கொஞ்ச நேரத்தில் போட்டு தள்ளியிருப்பான். டேய் உன்னை டே ஒரு அடி அடிச்சு தான் செத்துட்டு இருப்பாங்க. நான் ஓகே ஓகே அப்படியே நம்ம இங்கிருந்து கிளம்பலாம். 1 HP எப்படிடா மெயின்டைன் பண்ணுறதுடா? டேய் மெடிக்கிட்ட கொடுங்கடா. ஓகே, மெடிக்கிட் வாங்க முடியுதான்னு பார்க்குறேன் நான். ஓகே, ஆமோஸ் வாங்கிக்கிறேன் கொஞ்சம். மெடிக்கிட் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன் காய்ஸ், எடுக்கணும். ஓகே ஓகே ஆமோஸ் மாற்றிக்கிட்டு அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். கத்தி எடுத்து வச்சுப்போம், அதுதான் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இல்லை ஆமோஸ் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். ஓகே, இந்த டோரெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டுனா, ஓகே இங்கே பாருங்கள், ரெட் கலர் லைட்டெல்லாம் போட்டு வச்சு பயங்கரமாக பண்ணி வச்சுருந்தானுங்க இங்கே. ஓகே, அப்படியே நான் அதை விட்டுட்டு இந்த டோர் ஓப்பன் பண்ணிடலாம். என்கிட்ட கீ கிடச்சிது என்கிட்ட. அய்யோ என்னடா இது காய்ஸ், அந்த லேடி காய்ஸ். ஓகே நச்சக்கா நச்சக்கா என்னை விட்டுருக்கா, என்னை துரத்தாதீங்க ப்ளீஸ். அச்சோ நச்சக்கா பின்னாடியே வராங்களா? அக்கா என்னை விட்டுருக்கா அக்கா, நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்களா காய்ஸ். ஓகே, இது ட்ராவில் போய் ஒழிச்சுப்போம். ஓகே, நம்மக்கிட்ட வந்து அந்த பவர் இருக்கு. ட்ராலை நம்மளை திறந்து அவளால் அடிக்க முடியாது காய்ஸ். அதனால நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறோம். ஏன்னா முன்னாடி பார்க்கல. பார்த்து என்னடா இங்கே வந்து நிற்கிறா? டேய் அக்கா என்னை விட்டுருக்கா, அக்கா இங்கிருந்து போங்க, அவ இல்லை இங்க. ஓகே
ஆண்டவன் செயல் தம்பி. ஆண்டவன்.
காலாதிக்குக்கா, நீங்க போயிடுக்கா, பயங்கரமா அழுறாங்க. ஓகே ஓகே நம்ம அப்படியே பொறுமையாக போயிட்டு அவங்கள போட்டு தள்ளுறதை தவிர வேற வழி இல்லை காய்ஸ். ஓகே அப்படியே பொறுமையாக போ. பின்னாடி திரும்பி பார்த்தாங்கன்னா நான் கேலி, அவ்வளோதான். ஓகே அப்படியே போங்க, பொறுமையாக போங்க, பொறுமையாக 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 போகணும். ஓகே போயிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க காய்ஸ். ப்ரோ பொறுமையாக போகிறீங்களா, போயிட்டு சம்பவம் பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நம்ம இப்போ அவளை கொல்ல போகிறது இல்லை.
இவன் வேற என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே எதனா இருக்கான்னு பார்த்துட்டு லாஸ்ட்டில் அவளை போட்டு தள்ளிக்கலாம். ஏன்னா 1 HP காய்ஸ்டா, போயிட்டு அவளை போய் அடிக்க முடியலன்னா என்ன பண்ணுறது? ஓகே இருங்க. இங்கே ஏதோ இருக்கே. ஓ இதான் டாக்டர் ஆவர்டோட ஃபோட்டோன்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், நம்ம இங்கேயே ஒளிஞ்சுப்போம், பார்க்க மாட்டோம் தான் நினைக்கிறேன். பார்க்குறாளா என்ன? இருங்க, இங்கே பார்த்துட்டாங்க. ஓடுறாடி ஓடுறா. லாக்கரில் போய் ஒளி. ஜஸ்ட் மிஸ்ஸு. லாக்கரில் ஒளிஞ்சிட்டேன், பார்க்கலன்னு தான் நினைக்கிறேன். வந்து அடிச்சிட போறா. ஓகே பார்க்கல அக்கா, என்னால தொட்டை குட்ட முடியாது அக்கா, தொட்டை குட்ட முடியாது. போங்கக்கா போங்க, லாக்கரில் ஒளிஞ்சிட்டு இருக்கேன்னா. அவ்வளோதான், என்னை போட்டு தள்ள முடியலன்னு அழுதுட்டு போறாங்களா என்னன்னு தெரியல காய்ஸ்.
என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கா அழுவேன். அம்புட்டு அழுகையும் அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
ஒரே அழுதுட்டே போறாங்க.
ஃபர்ஸ்ட் இருந்த நர்ஸாவது பரவாயில்ல, ஃபேஸே காணும். பாத்துட்டாங்க பாத்துட்டாங்க, ஒளிடா ஒளிடா ஒளிஞ்சுக்கடா. ஓகே ஜஸ்ட் மிஸ். அக்கா கத்தாதீங்கக்கா, சும்மா கத்திக்கிட்டு இருக்கீங்க, என்னால உன்னால தொடக்கூட முடியாதுக்கா, அவ்வளோதான். டேய் எப்படிங்க ஓப்பன் பண்ணா? டேய் எப்பட்றா? D D D D D D
ஏய் செத்துட்டான்டா, ஏய் செத்துட்டான்டா, டேய் செத்துட்டான்டா.
A few moments later.
D D D D D D அப்படி பார்க்காதீங்கக்கா, க்ளோஸ்அப்பில் வந்து காட்டிட்டு இருக்கீங்க. ஏய் எதனா பக்ல என்னை வந்து பிடிச்சிட்டாளா? என்னங்க இங்கே நடக்குது? அப்போ எதுக்குடா அந்த பவரு எபிலிட்டி எதுக்குடா கொடுத்தீங்க? ஏ என்னங்க நடக்குது? பக்ல பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். ஓகே நம்ம ஆமோஸெல்லாம் இங்கே இருக்குது. ஓகே அந்த ஆமோஸெல்லாம் எடுத்துக்கலாம். ஓகே நம்மளோட ஆமோஸ் தான். ஓகே அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம அவ்வளோ எப்படி போட்டு தள்ளுறதுன்னு தெரியல. 1 HP guys. ஒரு ரெடி அடிச்சா கேலினா. ஷார்ட் கன் எடுத்துக்கலாமா? ஓகே ஷார்ட் கன் லேமோ போட்டு அந்த நர்ஸுக்கு நம்மளுக்கு பெயின்னா என்னன்னு காமிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நம்ம வலினா என்னன்னு காட்ட தேவையில்ல காய்ஸ். வலியை உணருங்க, வலியை ஏத்துக்குங்க,
வலிய உணராதவங்க என்னைக்குமே உண்மையான அமைதியை புரிஞ்சிக்கவே முடியாது.
செத்து போங்கக்கா, வலியை உணருங்க. கே புடிச்சிட்டாங்க, புடிச்சிட்டா. கே கே போடுறாங்க இருந்து. கே செத்து போ செத்து போ. கே ஜஸ்ட் மிஸ். வலியை உணருங்க, நான் பலியா இருப்பேன் இப்போ கொஞ்ச நேரத்துல. ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சுட்டேனா.
எந்த
ஓகே காய்ஸ் அப்படி நம்ம இங்கிருந்து கிளம்பலாம். ஓகே இங்கே எதனா இருக்கான்னு அப்படியே செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். ஓகே ஆவோடோட ஃபோட்டோ இது. ஓகே ஆவோடோட ஃபோட்டோ தானே? ஆமாம் ஆவோடோட ஃபோட்டோ. ஓகே இதை அப்படியே விட்டு நம்ம இந்த ஆவோடு வந்து எதனால் பண்ணானாலும் சொல்லிட்டு இருந்தானுங்க. ஒரு குழந்தையோட பர்த்டே ஃபோட்டோன்னு நினைக்கிறேன். ஓகே இது வந்து என்னடா? ஓகே ஆவோடு வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கான்னு நினைக்கிறேன். ஓகே அந்த ஃபோட்டோ. இது என்னடா இந்த ரூம் எங்கடா இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஓகே இது வந்து டிஎன்ஏ வச்சு நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணியிருக்கானுங்க, அதை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கானுங்க. ஓகே என்ன பாருங்க, பிரெயினை ஒரு டப்பால போட்டு அடைச்சி வச்சிருக்கானுங்க.
எனக்கு தெரிஞ்சு உள்ள ஏதோ பெஜாரா ஒண்ணு இருக்க போகுது, அது மட்டும் தெரியுது.
ஏய் இது கிளிக் பண்ணு, என்னது இது வித்தியாசமாக இருக்கு? ஏ என்னடா இது காய்ஸ்?
ஏய், இது ஆனா பயங்கரமா இருக்குடா.
நம்ம எங்க வந்திருக்கோம் இப்போ? என்னது இது? 22 10 மணியா? இது அந்த இடம் தானே? என்னடா இங்க திரும்ப விட்டுருக்கீங்க காய்ஸ்? இது ஜேம்ஸோட வீடு காய்ஸ். இது எண்ட்லெஸ் நைட்மேர் 1. இது ஃபேமிலி ஃபோட்டோ, ஜேம்ஸோட ஃபேமிலி ஃபோட்டோ.
ஏயில போமா.
ஓகே இப்போதான் அவன் எல்லாரும் பார்க்குறானா ஃபுல்லா.
ஏய் இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ஓகே நம்மளும் எல்லா பெயிண்டிங்கும் கிறுக்கி தானே வச்சிருப்பானுங்க, இப்போதான் நம்மளும் பார்க்குறோம்.
காமிச்சிட்ட.
இது ஒரு கர்ஸ் பண்ணப்பட்ட பொருள்னு நினைக்கிறேன். ஓகே இது எப்படி அடிக்கிறது? கன்னை வச்சு சுட்டு தள்ளிடலாமா? ஓகே இது சுட்டு தள்ளினா தான் நம்ம போக முடியும்னு நினைக்கிறேன். ஓகே சுட்டு தள்ளிட்டேன் காய்ஸ். ஓகே இங்கே கேமரா, இந்த பெயிண்ட் எல்லாம் கிறுக்கி தானே வச்சிருப்பானுங்க மார்க்கரில். டிவி ஆன்ல இருக்கு, இங்கே ஒரு பொட்டி இருக்கு, இங்கே அப்படியே இருக்குங்க. ஆனால் வெளியில மட்டும் இடம் மட்டும் வித்தியாசமா இருக்கு. என்னடா இது? இந்த பொட்டி. ஓகே கோல்டு. ஓகே அடுத்து வச்சுப்போம். ஓகே 1 HP. எதனா ஒரு மெடிக்கல் கொடுங்கடா, இங்கே எதிர் வந்து விட்டுருக்கீங்க, நான் எப்பறம் இங்கேருந்து போகிறது? ஓகே ஏ இது அந்த எண்ட்லெஸ் நைட்மேர் 1ல ஒரு இன்ட்ரோ கொடுத்துருந்தாங்களே, எண்டிங்கில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட்டில் இது நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதே மாதிரி இருக்குது காய்ஸ். ஓகே நம்ம கீழே குதிச்சு தான் ஆகணும், ஏன்னா அந்த ஃபோனில் அப்படி தான் போட்டிருக்கு.
என்னடா நடக்குது இங்க? ஓகே, ஜேம்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஓகே, இங்கிருந்து இது தொட்ட உடனே நம்ம அங்கே போயிட்டோம் எண்ட்லெஸ் நைட்மேர் 1க்கு. இங்கே ஒருத்தர் பத்துட்டு இருக்கான், ஜேம்ஸ்ன்னு வேற எழுதி வச்சிருக்கானு. என்னடா நெருப்பா எரியுது, இந்த இடமே வித்தியாசமா மாறி இருக்கு. என்னடா இருக்குது இங்க காய்ஸ்? என்னென்னமோ பண்றானு காய்ஸ். ஓகே, கன்னை எதனா அப்டேட் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். ஏன்னா கோல்டு எடுத்தேனான்னு தெரியல. ஓகே, அந்த கோல்டு எதுக்கு யூஸ் ஆகும் தான். ஓ, 10 கோல்டு இருக்கா? சி 10 கோல்டா? நம்மகிட்ட எவ்வளோ கோல்டு இருக்கு இப்போ? 10 கோல்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். 10 கோல்டு இருக்கு. ஓகே, ஆமோக்கான அந்த ஸ்க்ரூஸ் கம்மியாக இருக்குது காய்ஸ், செட்டு தான் இருக்குது நம்மக்கிட்ட. ஓகே, அப்படியே இங்கே ஜேம்ஸ்னு எழுதியிருக்காங்க. நான் தான் ஜேம்ஸாடா? இங்கே ஃபர்ஸ்ட் கேமுக்கும் இந்த கேமுக்கும் பயங்கரமான ஒரு லிங்க்கு கொடுத்து வச்சிருக்கானுங்க காய்ஸ். வேற லெவலில் இருக்கு. ஆனால் இந்த ட்விஸ்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த கேமுக்கு உள்ள போயிட்டு வரா மாதிரி கொடுத்துருக்கானுங்க. ஆனால் லாஸ்ட்டில் பாஸ் ஃபைட்டு பயங்கரமாக இருக்க போது, அது மட்டும் நல்லா தெரியுது. ஓகே, எதனா வாங்க முடியுதான்னு பார்த்துருக்கேன் நானும். ஓகே, 10 நம்மக்கிட்ட 29 இந்த எபிலிட்டி வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, ஏன்னா கரெக்டாக இருக்குது என்கிட்ட. ஓகே, 30 வேணுமா இதுக்கு? ஓகே, இதுக்கு 5 தான் வேணும். ஓகே, எதனா ஒரு எபிலிட்டி வாங்கலாம்னு தான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, என்ன எபிலிட்டி வாங்கலாம் நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். ப்ரோ இந்த எபிலிட்டி வாங்குங்க ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த எபிலிட்டி நான் வாங்குறேன். ஓகே ஓகே காய்ஸ், கமெண்ட்ஸில் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த எபிலிட்டி நான் வாங்குறேன். ஓகே, இப்போதைக்கு நான் வந்து எந்த எபிலிட்டி வாங்கலாம்? ஓகே இருங்க, இந்த எபிலிட்டி நல்லா இருக்குது, இது வாங்கிட்டேன். ஓகே ஓகே அப்போதும் நினைக்கிறேன். ஓகே, அது வாங்கியாச்சு. ஓகே, நம்ம மறுபடியும் கேமுக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த கேமில் வந்து நான் என்ன பண்ணணும்னு தான் தெரியல. இவன் வேற உட்காந்துருக்கான், ஏன்ச்சு வந்து அடிச்சிட போகிறான். ஓகே, நெருப்பாக எரியுது. இந்த சைடில் போயிடலாமா? ஓகே, போக முடியல காய்ஸ். ஓகே, நம்மளால் அந்த சைடு போக முடியல. okay, Health வேறு கம்மியாகுதுன்னு நினைக்கிறேன்.
Get my shit off her. Damn.
இது ஃபயர் கிட்ட போனால் இல்லை கம்மியாகுதா என்னன்னு தெரியல. ஓகே, எப்படா இங்கேருந்து போகிறது? எதனா ஒரு க்ளூ கொடுங்கடா, எதுவுமே கொடுக்காம வச்சிருக்கானுங்க. இங்கேருந்து எப்படி தப்பிக்கிறதே புரியல எனக்கு. ஓகே, இங்கே ஜேம்ஸ்னு எழுதி வச்சிருக்காங்க. இங்கே ஒருத்த உட்காந்துட்டு யோகா பண்ணிட்டு உட்காந்துருக்கான். ஓகே காய்ஸ், அப்படியே இந்த டோர் க்ளோஸ் பண்ணி பார்த்துட்டு ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுவோம், எதனா மாறுதான்னு. எதுவும் மாறல. சீட். ஓகே காய்ஸ், இங்கேருந்து ஓடி நெருப்பில் ஓட ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் முடியல என்னால். ஓகே காய்ஸ், இங்கே பாருங்க ஃபயர் அலாம். இங்கே பாருங்க அந்த கேஜெட் இருக்கு. ஃபயர் வந்தால் வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி அமைக்கிற கேஜெட் இருக்கு. Super guys. Okay, இது கன் வச்சு சுத்தமானா ஸ்ப்ரே பண்ணுது. ஓகே, அதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணுவோம். ஓகே, இதையும் ஸ்ப்ரே பண்ணி விட்ருவோம். ஸ்ப்ரே பண்ணுறான், ஸ்ப்ரே பண்ணுறான். ஓகே காய்ஸ், அமிச்சாச்சு. அங்கே அவங்க புகை வருது. இங்கே ஒரு வால் இருக்குது, இதை திருப்பி விடுவோம். ஓகே, இது திருப்பி விட்டோன்னே அது நார்மல் ஆயிடுச்சு. ஓகே, இங்கே ஆமோஸ் இருக்குது. Okay, shotgun ammo, super guys. Okay, அப்படியே நம்ம வந்து இங்கே ஸ்க்ரூஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். இது என்னடா, ஏதோ ஃபோட்டோன்னு நினைக்கிறேன். இந்த ஃபோட்டோ வந்து ஒரு ஆக்சிடென்ட் அப்பா எடுத்த ஃபோட்டோன்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், அந்த ஃபோட்டோ வந்து ஆக்சிடென்ட் அப்பா எடுத்துருக்காங்க. இந்த இடமே வித்தியாசமாக இருக்குது, ரெட் கலரில் பயங்கரமாக இருக்குது காய்ஸ். ஓகே, எனக்கு தெரிஞ்சு இதை பார்க்க சொல்ல அதுவா மட்டும் இருக்கக்கூடாது.
இது மார்ச்சரி காய்ஸ், எனக்கு இப்போதான் புரியுது. ஏ அங்கே யாரோ ஒருத்தன் இருக்கா. ஏ அங்கே ஒருத்தன் சித்து போடா சித்து போடா. வெளியே வாங்கினா காய்ஸ் அவன். ஓகே காய்ஸ், ஓகே இரா இரா, அவன்கிட்ட இருந்து எதுவும் கிடைச்சது, அது எடுத்துட்டு வந்துடுறேன். காய்ஸ் இது எடுத்து போ. என்னதுடா இது? ஓகே ஸ்க்ரூஸ் கிடைச்சிருக்கு, சூப்பர். ஒன்று தான் கிடைச்சிருக்கு, அதுக்கு எதுடா சூப்பர் அப்படின்லாம் கேட்காதீங்க. பரவாயில்ல, அதாவது கிடைச்சிருக்கே. ஓகே இங்கே எதுவும் வித்தியாசமாக இருக்கு காய்ஸ், என்னென்னமோ பண்ணி வைக்கிறானுங்க. எனக்கு ஒரே பயமா இருக்கு காய்ஸ், பயமா இருக்கு. ஓகே இங்கே பாருங்க, மார்ச்சரியில் போய். ஓகே அப்படியே நம்ம இருந்து போயிடுவோம் பொறுமையா. யோ எக்ஸிட்டு எக்ஸிட்டுன்னு போட்டு இருந்தது. என்னடா இங்கே பண்ணி வைக்கிறீங்க? எக்ஸிட் என்ன ஏமாத்துறாங்க காய்ஸ், என்னை ஏமாத்துறாங்க. இங்கே பாருங்க, அங்கே ஒருத்தர் இருக்கான். டேய் என்னடா பண்றீங்க? செத்து போடா, செத்து போ. ஹாய் என்னடா பண்ணிட்டு இருக்கேன்? இங்கே ஒருத்தன் பேசிட்டு இருக்கேன். ஓகே காய்ஸ், அப்படி நம்ம இன்னொருத்தர் எவனா இருக்கானு பார்த்துட்டு சுடு தள்ளிட்டு அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். ஓகே இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, மேலே இருக்கிறத பார்த்து சுடு. ஓகே ஓகே ஸ்ப்ரே பண்ணி டக்கு டக்குன்னு அங்கே ஒரு எக்ஸிட் இருக்கு, சூப்பர். ஓகே அதையும் சுட்டுட்டேன், அதுவும் அமைஞ்சிட்டு இருக்கு. ஓகே காய்ஸ் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம போக வேண்டியது தான். ஓகே அப்படியே நம்ம இங்கேருந்து பொறுமையாக. ஓகே எக்ஸிட்டுன்னு போட்டிருக்கானுங்க. ஆனால் எக்ஸிட் இல்லை இது. எதுக்குடா இங்கே ஸ்ப்ரே கொடுத்து வச்சிருங்க? அது ஃபயரே ஆகலை இங்கே. 1 HPல மெயின்டைன் பண்ணிட்டுருக்கேன் காய்ஸ், 1 HPல. ஓகே செத்துட்டா அவ்வளோதான், எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னாலாம் இல்லை. ஏன்னா வந்து இந்த கேமில் வந்து நம்ம சேவ் பண்ணிக்கிற ஆப்ஷன் இருக்குது. ஓகே அதனால் வந்து நான் சேவ் பண்ணி வச்சுட்டேன். ஓகே நம்ம செத்துட்டாலும் இங்கேருந்து தான் வருவோம்னு நினைக்கிறேன். ஓகே எதுக்கும் நான் அடிக்கடி ஒரு சேவ் போட்டு வச்சுக்கிறேன். ஓகே காய்ஸ், ஓகே இங்கே எவனா வருவானுங்க, ஒரு சம்பவம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி. இங்கே பாருங்க அந்த லேடி அக்கா இருக்கா, ஆமோஸெல்லாம் இருக்கா. ஓகே ஏதோ பரவாயில்ல, ஓகே இதை வச்சு சமாளிக்கலாம். ஓகே ஓடி வராதீங்க, ஓடி வராதீங்க, ஓடி வராதீங்க. இங்கே அடிச்சுட்டாங்க, அடிச்சுட்டா. இங்கே அவ்வளோதான், நம்ம முடிச்சுட்டாங்க போங்க. ஓகே நல்ல வேளை நான் சேவ் பண்ண இடத்துல இருந்து மறுபடியும் தொடங்குறேன். நல்ல வேளை சேவ் பண்ணதுனால பிரச்சனை இல்லை. காய்ஸ் அங்கே தான் அந்த நர்ஸக்கா நிற்கிறாங்க. அந்த நர்ஸக்கா எப்படி போட்டு தள்ளுறது தான் புரியல, ரொம்ப கஷ்டமா இருப்பாங்க இவங்க. இருங்க எட்ல செத்து போ. ஓகே எட்ல வாங்கி. ஏய் பின்னாடி ஒருத்தன் எப்படா அவன்? அந்த நர்ஸக்கா மட்டும் தான் அங்க இருந்தாங்க, அவன் எப்படி அங்க இருந்தான்? என்னடா இங்க நடக்குது? டேய் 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 இருடா, எங்க இருந்தா வரீங்க நீங்க? டேய் செத்து போ, செத்து போ, செத்து போ நீ. டேய் நிறைய பேர் எப்படா எங்கடா இருந்தீங்க இவ்வளவு நேரம்? டேய் டேய் எவ்வளவு பேர் பாருங்க.
ஆமோஸ் வேற இருக்கு.
இவனுங்க எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
இல்லை எதுலயே வாங்கு, செத்துப்போ செத்துப்போ, ஓடி வராத ஓடி வராத ஓடி வராத. அப்படியே இருக்கு. இதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு ஆமோஸ் வாங்கிடலாம் நம்ம. ப்ரோ எப்படி ப்ரோ உங்க லைஃப் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அப்படியெல்லாம் கேட்காதீங்க. எப்படி நான் வந்து ஆடு பார்த்தா மெடிக்கிட்டு தரேன்னு சொன்னானுங்க, அதான் போய் ஆடு பார்த்துட்டு வந்தேன். ஓகே காய்ஸ், இப்போ கொஞ்சம் மெடிக்கிட்டு இருக்கு. ஓகே காய்ஸ், ஓகே இந்த வழி எங்கே போகுது அப்படின்னு கேட்குறான். ஓகே எங்கடா போகுது அதே தானே நானும் கேட்குறேன். ஓகே டாக்டர் அவன் பண்ண தப்பு அவன் உணரவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஓகே காய்ஸ், இங்கே ஏதோ பெரிய சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவனோட செஸ்ட் அவனுக்கு வலிக்குதான், அவனோட நெஞ்சு வலிக்குதான் அவனுக்கு. என்னடா நடக்குதுங்க, நெஞ்சு வலிக்குதுன்றீங்க? அது இந்த டோர் ஓப்பன் பண்ணா தப்பிச்சிடலாமா? கச்சின்னு போயிட்டு இருக்கு காய்ஸ். ஓ ஜீசஸ் ஜீசஸ், என்ன இவனுக்கு நெஞ்சு வலிக்குதா? இவனால முடியலன்னு நினைக்கிறேன் காய்ஸ். இங்கே அந்த டோர் ஓப்பன் பண்ண இவன் தப்பிச்சிடலாம். ஏ அந்த டோர், ஏய் என்னடா இப்படி முடிக்கிறீங்க இந்த கேமை? என்னங்க இவன் அந்த டோர் ஓப்பன் பண்ணியிருந்தா அவன் போயிட்டு இருப்பாங்க வெளியில. ஏ அவனால முடியலன்னு நினைக்கிறேன். ஓகே இந்த கேம் ஒன்றும் முடியல. இதோட இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஓகே இந்த மாரி வந்து ஒரு Mystery கேம்ஸ் எல்லாம் வந்து நம்ம பார்க்கலாமா, இல்லைனா வந்து ஆர்ஆர் கேம்ஸ்லேயே வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாமா, நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. ஓகே கேமோட எண்டிங் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஓகே இந்த கேமை வந்து நம்ம ஸ்டாண்டர்ட் மோடில் தான் முடிச்சிருக்கோம். இன்னும் ஹார்ட் மோடு இருக்குது, நைட்மேர் மோடு இருக்குது, எக்ஸ்ட்ரீம் மோடு இருக்குது. ஒவ்வொரு மோட்லேயும் வந்து ஒவ்வொரு எஸ்கேப் இருக்குது, ஒவ்வொரு எண்டிங் இருக்குது. சொல்லப்போனால் ஸ்டாண்டர்ட் எண்டிங் முடிச்சாச்சு. இப்போ வந்து ஹார்ட் மோடில் வந்து ஸ்பெஷல் எண்டிங் முடிக்கணும். ஓகே ஸ்பெஷல் எண்டிங்கில் வந்து என்ன கொடுத்துருப்பான்னு தெரியல. அப்புறம் வந்து நைட்மேர் மோடில் இன்னொரு எஸ்கேப் இருக்குது, அது வந்து அல்டிமேட் எண்டிங்னு ஒரு எஸ்கேப் இருக்குது, அதையும் முடிக்கலாம் நம்ம. இப்போதைக்கு வந்து நம்ம ஹெல் மோடுன்னு ஒரு மோடு இருக்குது, எக்ஸ்ட்ரீம் மோடு அது. ஓகே அந்த மோடு வந்து பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு வந்து ஹார்ட் மோடில் ட்ரை பண்ணலாம். ஓகே ஹார்ட் மோட் வந்து எப்படி இருக்குன்னு போகுதுன்னு தெரியல. ஓகே நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஹார்ட் மோட் எப்படி இருக்குன்னு உள்ளதாங்க போனேன், அதுக்கே வந்து நம்மளை பொழக்கிறாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கே வந்து இந்த பாதி உடம்பு மட்டும் வந்து நம்மளை அடிக்குது. டேய் டேய் என்னதுடா இது? டேய் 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 அந்த நர்ஸாக்க பாருங்க, பாதியா வந்து நம்மளை அடிக்கிறாங்க. ஃபர்ஸ்டே இப்படி இருக்கு காய்ஸ், எப்படி ஏய் மேலே ஏறி அடிக்குது காய்ஸ். ஏய் என்னை விட்டுரு காய்ஸ். ஓகே ஹார்ட் மோட் நம்ம கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணலாம். ஓகே போனதுக்கே நம்மளை பொழந்து கட்டாங்க. ஓகே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் காய்ஸ். ஓகே ஹார்ட் மோட் ரொம்ப பயங்கரமா இருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுது காய்ஸ். ஆனால் ஓகே எப்படி இருந்தாலும் நம்ம கம்ப்ளீட் பண்றோம் காய்ஸ். இது வேற, ஏ அப்படி போ, அங்கிட்டு போ, இங்க வராதே, என் கழுத்திலே குறி வைக்குது காய்ஸ். நம்மள போட்டு தள்ளிட்டாங்க காய்ஸ். ஓகே காய்ஸ், வீடியோ முடிச்சுன்னு பறந்து போயிடாதீங்க. எந்த ஸ்க்ரீன்ல 2 வீடியோ வரும், அந்த வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்றேன். ஓகே காய்ஸ், உங்களிருந்து விடுபடுறது உங்கள் ஃபன் ஜோன். பாய் காய்ஸ், அந்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்றேன்.